ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். Welcome to Texas series. இன்றைக்கி வந்து நானும் என்னோட அக்காவும் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான கடைக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ஷாப் நேம் வந்து டெய்ஸோ, ஒரு ஜப்பான் ஸ்டோர் தான். நம்ம ஊர் மலிவு விலை கடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க. விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம சீப்பாக இருக்கும். கலெக்ஷன்ஸ்லாம் செம்ம ப்ரிட்டியாக இருக்குங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்கும். உங்களுக்கு எதுவுமே வாங்குற பிளான் இல்லாமல் இந்த கடைக்கு போனீங்கன்னா கூட ஒரு 10 பொருளாச்சும் தூக்கிட்டு வந்துடுவீங்க. அவ்வளோ பிடிக்கும் கண்டிப்பாக. ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் கூட எக்யூப்மெண்ட் இருக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. நானும் அக்காவும் இன்றைக்கி கடைக்கு எந்த பிளானுமே இல்லைங்க வாங்குறது, சும்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 ஐட்டம் மேலே எடுத்துகிட்டு போயிருந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்லாண்டாவில் மிஸ் பண்ணுற கடை எதுன்னா நான் கண்டிப்பாக டெய்ஸோ தான் சொல்லுவேன். ஏன்னா எங்கள் ஸ்டேட்டில் வந்து இந்த டெய்ஸோ ஷாப் கிடையாதுங்க. ஸோ நான் எப்போல்லாம் டெக்ஸாஸ் வரனோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த கடைக்கு போயிட்டு வந்துடுவேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. இங்கே டெய்ஸோவில் நாங்கள் யூஸ்வலாக வாங்குற பொருள் பார்த்திங்கன்னா laundry item, kitchen item, hair ஆக்சசரிஸ்னு எல்லாமே வாங்குவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே அக்கு ப்ரெஷர் ஸ்லிப்பர்லாம் கூட செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் லாஸ்ட் டைமே வாங்கிட்டு போயிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அது பிஞ்சிருச்சு, இன்னொன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்திருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, அதை தவிர எல்லாமே இருந்தது. ஸோ அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாக உள்ளே சுற்ற ஆரம்பித்தோம். ஹேர் பேண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. அக்கா பொண்ணுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். சீப்புமே பார்த்திங்கன்னா நம்ம ஊர் அந்த உட்டன் சீப்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான் இருந்தது. சரி குட்டிக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தோம். இங்கே வந்து ஒரு ட்ரிக் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஜப்பான் ஸ்டோர்னால விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லாங்குவேஜில் தாங்க போட்டிருப்பாங்க. அதை நம்ம லாங்குவேஜுக்கு கன்வெர்ட் பண்ணி எவ்வளோ விலைன்னு கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம் தான். பட் நாங்கள் வந்து எவ்வளோ விலை வரப்போதோ, நாம் நிறைய ஐட்டம் எடுத்துட்டோமேன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் எங்களுக்கு ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஒரு $30 சூப்பராக முடிஞ்சிருச்சு பர்ச்சேஸு. இது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் டவல் தான். ஹேண்ட் டவல்லாம் கூட பாருங்களேன், கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி எவ்வளோ அழகாக ப்ரிட்டியாக வச்சுருக்காங்கன்ட்டு. நான் வந்து இந்த ஷோல்டர் பெல்ட் ஒன்று வாங்கினேங்க. எனக்கு வந்து ஷோல்டர் பெயின் ரொம்ப இருக்குது. இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. சரி சும்மா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை வாங்கியிருந்தேன். கிட்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டிக்கர்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கள் குட்டீஸை யாரையுமே கூட்டல. நானும் என்னோட அக்கா வந்து தான் வந்திருந்தோம். ஏன்னா பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பின்னாடியே தான் நம்ம ஓடுற மாதிரி இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி எதையுமே பார்க்க முடியாது. ஸோ நாங்கள் வந்து வாண்டடாகவே அவங்கள விட்டுட்டு நானும் அக்காவும் மட்டும்தான் வந்திருந்தோம். இது பார்த்தீங்கன்னா கிச்சன் மேட்டு தான். ஆனால் வந்து என்னென்னா திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது, ரொம்ப திக்காக இல்லை. ஸோ இதுவுமே பார்த்தோம் நல்லா தான் இருந்தது. இங்கே வந்து கடையில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்கனாலேங்க ரிட்டன் எதுவுமே கிடையாது. சரி நீங்கள் ஒன்ஸ் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், ரிட்டன் பண்ண முடியாது. நான் வந்து இந்த கடையில் பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஐட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சாக்ஸ் தாங்க. பார்க்க ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்கே, எதுக்கு இந்த சாக்ஸு, ஒருவேளை பூனையோட காலுக்கு போடுறதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த சேர் லெக் அப்புறம் ஸ்டூலோட லெக்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு போடுறதுங்களாமா. ஃப்ளோர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்பா இப்படிலாமா பார்த்து பார்த்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த கூடையெல்லாம் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரி. அப்புறம் இங்கே டெய்ஸோவில் பார்த்தீங்கன்னா கார்டன் செக்ஷனே தனியாக வச்சுருந்தாங்க.
இது பார்த்தீங்கன்னா அந்த டொமேட்டோ கேஜ் இருக்கு இல்லைங்களா, தக்காளி செடி வளர வளர சைடில் பிரான்ச் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கேஜ் வச்சுருந்தாங்க. அக்கா வந்து மெயினாக கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா பாட் ஒன்று வாங்கணும், ஏன்னா வந்து துளசி செடி நிறையா இருக்குது, ஸோ பாட்டில் வந்து பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையுமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்திருந்தோம். ஏன்னா இங்கே வந்து ப்ரைஸ் வந்து அவங்களோட இதில் போட்டிருந்தனால எங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ்ன்னு கண்டுபிடிக்கவும் முடியல. சரி நம்ம போய் எடுத்துகிட்டு போய் பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம். இந்த கூட கூட ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க. இந்த பாட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, எவ்வளோவா இருந்தாலும் வாங்கிக்கலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு 2 எடுத்திருந்தோம். இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $1 தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு கூட ஆசையாக இருந்தது அட்லாண்டாக்கு 2 வாங்கிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் அட்லாண்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செக்இன் லக்கேஜ் எதுவுமே எடுத்துகிட்டு வரலைங்களா, அதனால் ஷோல்டர் பேக்கில் கண்டிப்பாக வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. அக்கா வந்து 2 பாட் வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் கூட டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸுமே நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்க சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறது எல்லாமே. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே லாண்ட்ரி செக்ஷன் பக்கமாக தாங்க போயிருந்தோம். இந்த பேக்கு பார்த்தீங்கன்னா செம்ம யூஸ்ஃபுல்லான பேகுங்க. ஏன்னா நமக்கு ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரெஸ் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கும், வாஷெல்லாம் போடும்போது அது பிஞ்சிரும் இல்லைங்களா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பேகுக்குள்ளே போட்டு மற்ற துணியோட ஒன்றாவே நீங்கள் கலந்து போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க எந்த டிசைனுமே வந்து டேமேஜ் ஆகாதுங்க, அப்படியே இருக்கும், லாங் லைஃப் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் எல்லாமே கூட நிறைய வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பேக்கில் போட்டு மற்ற துணியோட கலந்து போட்டுக்கலாங்க. லாங் லைஃப் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய சைஸஸில் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பெரிய ட்ரெஸ் போடணும் அப்படின்னா பெரிய சைஸுமே வச்சுருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து வாஷரில் போடும்போது இந்த மாதிரி முக்கியமான ட்ரெஸ்லாம் வந்து இந்த மாதிரி கிளாத்தில் போட்டு தாங்க போடுவேன், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கிச்சன் செக்ஷன் பக்கமாக தான் வந்திருந்தோம். ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க நல்லா இருந்தது. இதை பார்க்கும்போது என்னன்னே தெரியல, உப்பு காகிதம் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க வந்தோம். அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த பைப்பை சுற்றி ஒரு லேயர் நமக்கு அழுக்கு ஃபார்ம் ஆகும் இல்லைங்களா, அதை வந்து தேய்ச்சி கழுவுறது போல இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி இதெல்லாம் குட்டி குட்டியாக தான் இருக்குது, நம்ம ஷோல்டர் பேக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே 2 2 வாங்கியிருந்தோம். இரும்பு நாருமே பார்த்திங்கன்னா ஒரு 6 நாருமே வந்து பார்த்திங்கன்னா $1 வரும். சரி எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பிடிச்சதெல்லாம் ஒன்று ஒன்று மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம்லாம் கழுவி கமுத்துறோம் இல்லைங்களா, அந்த ரேக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. சரி ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று எடுத்திருந்தேன். அப்புறம் இங்கே வந்து மெயினாக டெய்ஸோவில் பார்த்திங்கன்னா இந்த கிச்சனுக்கு வந்து துடைக்கிற அந்த மைக்ரோ ஃபைபர் கிளாத் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. ரொம்ப சீப்பாகவுமே இருக்கும், ரொம்ப லைஃப் நல்லா வரும். ஸோ நான் எப்போல்லாம் வந்து இங்கே டெக்ஸாஸ் வரணும், அக்கா ஊருக்கு இங்கே வராங்களோ அப்போல்லாம் வந்து அக்கா அந்த கிளாத் மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா 4 in a pack, 2 in a pack அந்த மாதிரி வருங்க. சரின்ட்டு அதையுமே வாங்கலாம், இப்போ தான் ஊருக்கு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ஒரு 4-4 கிளாத் வாங்கிக்கிட்டேன். அது இல்லாமல் அந்த லாண்ட்ரியோட அந்த கிளாத்துமே வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. சரி அதுவுமே ஒரு 2 எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து பேக்கிங் செக்ஷனில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த சாக்லேட் பேக் பண்ணுற அந்த மோல்டெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க, டோனட் மேக் பண்ணுறது எல்லாமே. பட் நாங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நாங்கள் சும்மா எல்லாமே நல்லா வேடிக்கை பார்த்தோம். சாப்பரு எல்லாமே இருந்தது. பட் நான் வந்து ஷோல்டர் பேக் எடுத்துகிட்டு போனதுனால மினிமலாக வாங்கிக்கலாம், ஏன்னா அப்போ தான் நம்ம அட்லாண்டா எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மினிமலாக தான் பார்த்து பார்த்து கண்ட்ரோல் பண்ணி வாங்கிட்டு இருந்தேன். ரைஸ் பாக்ஸ்லாம் கூட பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் கொட்டி வைக்கிறதுலாம் கூட பெரிய பெரிய பாக்ஸில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க, சூப்பராக இருந்தது.
பட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கான குவாலிட்டிலாம் இல்லை, கொஞ்சம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரி தான் இருந்தது. அது இல்லாமல் இந்த கேம்பிங்கு, ஃபிஷ்ஷிங்கு அந்த மாதிரி அதுக்கெலாம் வேணுங்கிற எல்லா ஆக்சசரிஸுமே வச்சுருந்தாங்க. ஒரு சில ஐட்டம்லாம் பார்க்கும்போது அது எதுக்குன்னே தெரியலிங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு பனையார கல் மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் இதெல்லாம் வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்குமே தெரியல. ஸோ என்னென்னலாம் இருக்குன்னு மட்டும் சும்மா எடுத்து மட்டும் ஓவராலாக பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆர்கனைசர்ஸ் தாங்க. நிறைய குட்டி குட்டி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்லாம் இருந்தது. டிஃப்ரெண்ட் சைஸஸ்லேயுமே இருந்ததுங்க. உள்ளேயே வந்து ஸ்பூனோடையே வருது. உப்பு சர்க்கரை அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறது போல் இருக்குங்க. பட் பிளாஸ்டிக்கில் வந்து உப்பு சர்க்கரையெல்லாம் போட்டு வச்சுக்கலாமான்னு தெரியலிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ஐஸ்கிரீம் மோல்டு, குல்ஃபி மோல்டெல்லாம் இருக்க மாதிரி நிறைய சைஸஸில் வந்து சூப்பர் சூப்பராக டிசைன்ஸில் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணி மிச்சமாகிற வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாக்ஸுங்க. லெமனுக்கு, தக்காளிக்குன்னு எல்லாத்துக்குமே வச்சுருந்தாங்க. இங்கே யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வெங்காயமும் தேங்காய் சைஸில் இருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக. ஃபுல் வெங்காயத்தை குழம்புக்கு யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ பாதி வெங்காயம் வந்து வச்சுட்டு பாதி வெங்காயம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ் வச்சுருக்காங்க. பட் நான் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெங்காயம் வந்து கட் பண்ணேன் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு குழம்புல ஃபுல்லாக யூஸ் பண்ணிவிடுவேங்க. ஏன்னா வெங்காயத்தை யூஸ்வலாக கட் பண்ணால் ரொம்ப நேரத்துக்கு வச்சு சமைக்கக்கூடாதும்பாங்க. ஏன்னா அதோட ஃப்ளேவரும் ஸ்மெல்லும் வந்து சேஞ்ச் ஆகிடும்பாங்க. ஸோ எனக்கு வந்து அது கண்டிப்பாக யூஸ் ஆகாது, நான் வாங்கலை. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்து கப் ஹோஸ்டருங்க. இந்த கோஸ்டர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம காஃபிலாம் குடிக்கிறோம் இல்லைங்களா, நம்ம அது குடிக்கிறப்ப நம்ம டேபிள்லையோ இல்லை எங்கேயாவது டைல்ஸ்லேயோ வைக்கும்போது கீழே வந்து ரவுண்டாக ஒரு கரை மாதிரி படியுங்க. அது வந்து படியாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் இது பாருங்களேன், இது வந்து இதுவுமே கோஸ்டர் தாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வந்து சூடான பாத்திரம்னா டேரெக்டாக குவாட்ஸ்லேயோ டைல்ஸ்லேயோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த கோஸ்டரில் வச்சுக்கிறதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கிட்ட ஆல்ரெடியே 4 வச்சுருந்தேன். நான் இந்த டைம் ஊருக்கு வந்துட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு 4 வாங்கிட்டு போயிட்டேங்க. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டாலர் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைனுமே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. இது உடையிறதுமே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக நான் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரி இந்த தடவையும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு 4 எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து டாய்ஸ்லாம், சாஃப்ட் டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபைனலி என் பார்ட் வந்தாச்சு. நாங்கள் ஃபைனலி ஃபுல் பர்ச்சேஸை முடிச்சுட்டு அப்படியே போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்காவுமே கிளம்பிட்டோம். எங்களோட இன்றைக்கி பர்ச்சேஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா $30 முடிஞ்சிருச்சுங்க ஃபுல் பர்ச்சேஸு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.